இந்த சத்குணம் உடையவனை தான் பிராமணன்பாங்க, ஐயரும்பாங்க, சுவாமிம்பாங்க, அந்தணன்பாங்க. அப்படிப்பட்டவனுக்கு தான் அந்த பொறுமை சாத்தியமாகும். அறிவு, மனுநீதி, மனுதர்மமெல்லாம் மனிதன் வாழ்வதற்கான ஒழுங்குகளை எவ்வளவு வகைப்படுத்தி இருக்கிறாங்க. அதையெல்லாம் கடைபிடிக்கிறதுக்கு சாதாரணமான மனிதனுக்கெல்லாம் இயலவே இயலாது. அதனாலதான் மனு தர்மம்னா பாகா மாதிரி கசக்குது பல பேருக்கு. மனு தர்மம்னா ஆகவே ஆகாதுங்கிறான், ஒழிக்கணுங்கிறான். நம்முடைய சனாதன தர்மத்தை நிலைநிறுத்துறது சொன்னா அது அந்த மனு தர்ம சாஸ்திரத்துல தான் அவ்வளவு கட்டுப்பாடுகள் இருக்கு. அந்த கட்டுப்பாடுகளோட வாழ்றவன் தான் உயர்ந்த சத்குணம் உடையவன் அப்படிங்கிறார் இங்க நூலாசிரியர். அவன் தான் இந்த ஜோதிட கலையை பயன்படுத்துறதுக்கு, இந்த ஜோதிட கலையினால மற்றவங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு அவனுக்கு மட்டும்தான் தகுதி இருக்குங்கிறார். உத்தம சத்குணம், பொறுமை, அறிவு, மனு நீதி, ஈதல் பல கலை தெரிவோம் மூணாவது அடியில சொல்றார். பெரியோர்கள் தம்மை எதிர்த்து வாது உடைய.